Welcome back to my channel KS sweet home சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி டெய்லரிங் கிளாஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்மல் ப்ளவுஸில் பேக் நெக் ரவுண்டு நெக் வந்து எப்படி வந்து நம்ம கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணி நீங்கள் ஆளில் போட்டுட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட உயரம் 14 இன்ச் நம்ம மார்க் பண்ணியிருக்கோங்க. நம்ம கீழே மடிச்சடிக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு சேர்த்துமே 14 இன்ச்சு. ப்ளவுஸோட அகலம் பார்த்திங்கன்னா கரெக்ட் அளவு 9.5 இன்ச்சு வருதுங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா தையலுக்கு நம்ம எப்பயும் போல் 1.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அக்குள் பகுதி வந்து நம்ம பார்க்கலாங்க. அக்குள் பகுதி பார்த்திங்கன்னா 4 இன்ச் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஷோல்டரும் கழுத்து அகலமும் எவ்வளோ இருக்குது அப்படின்னா ரெண்டும் சேர்த்து 6 இன்ச்சு வருதுங்க. கழுத்து அகலம் பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பேக் நெக் இறக்கம் வந்து நம்ம மார்க் பண்ணலாங்க. கழுத்து அகலம் 2.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ பேக் நெக் இறக்கம் வந்து நம்ம மார்க் பண்ணலாங்க. இறக்கம் பார்த்திங்கன்னா 8.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். பேக் நெக் இறக்கம் வந்து உங்களுக்கு கூட வேணாலும் வச்சுக்கலாம், குறைச்சி வேணாலும் வச்சுக்கலாங்க, உங்கள் விருப்பம்தான். மேலே கழுத்தகலம் எவ்வளோ மார்க் பண்ணமோ அதே அளவை கீழே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு தான் வைக்கணுங்கிறது இல்லை, கீழே வந்து 2.75 3 இன்ச்சு வரைக்குமே நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நம்ம பாக்ஸ் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். பாக்ஸ் நம்ம போட்டாச்சு. இப்போ அந்த பாக்ஸ்க்குள்ளே தாங்க நம்ம வந்து ரவுண்டு நெக் வந்து நம்ம வரைய போகிறோம். நீங்கள் இந்த ஸ்கேல் வச்சு கூட அந்த ரவுண்டு வந்து நீங்கள் போட்டுக்கலாங்க. இல்லை அப்படின்னா கையில் வச்சு கூட நீங்கள் அந்த வளைவு நீங்கள் போட்டு விட்டுறலாம். நான் உங்களுக்கு ரவுண்ட் வந்து கையில் எப்படி வரையணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இல்லை அப்படின்னா பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் அந்த ரவுண்டு நெக் வந்து நீங்கள் வரைஞ்சி விட்டுறலாங்க. நம்ம அந்த பாக்ஸ்குள்ளேயே ரவுண்டு நெக் வந்து நம்ம வரைஞ்சி விட்டுட்டோம் பாருங்கள். நம்மளுக்கு நீட்டாக அழகாக வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த ரவுண்டு வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் கிளாத்தை. ரவுண்டு நெக்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணுங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இன்ச் வந்து மார்க் பண்ணி கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். நீங்கள் அந்த அளவில் நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராஸ் பீஸ் வச்சு ப்ளவுஸில் தைக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ப்ளவுஸோட ரவுண்டு நெக் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த ப்ளவுஸை வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ண கிளாத் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா யூ ஷேப்பில் இந்த நெக்கு வருங்க. உங்களுக்கு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக இருக்கும். இப்போ ப்ளவுஸுமே நான் விரித்து காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு யூ ஷேப்பில் இந்த நெக்கு வந்து வந்திருக்கு. நம்ம நீட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ அடுத்தது நம்ம கிராஸ் பீஸ் வந்து எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லரிங் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க இருக்காங்க. ஆனால் வந்து காசு கொடுத்து என்னால் படிக்க முடியல அப்படின்னு இருக்கவங்களுக்கு நான் வந்து ஃப்ரீ கிளாஸ் மூலியமாக டெய்லரிங் கிளாஸ் வந்து நான் ஆரம்பத்துலேருந்து ப்ளவுஸ் கட்டிங், ஸ்டிச்சிங் வரைக்குமே தெளிவான வீடியோ நம்ம சேனலில் நான் ஏற்கனவே போட்டிருக்கேங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். டெய்லரிங் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோவை தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா நம்ம டெய்லரிங் வந்து ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். ப்ளவுஸ் கட் பண்ணது போக மிச்ச கிளாத் இருந்தது அப்படின்னா அதில் நீங்கள் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்கேல் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு கரெக்டாக இருக்குங்க. கிராஸ் பீஸ் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு இருந்தாலே உங்களுக்கு போதுமானது. 1.25 இன்ச் 1.5 இன்ச்சு வரைக்குமே நீங்கள் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் கிளாத்தை வந்து ரெண்டு கிளாத் வர மாதிரி மடித்து போட்டு நீங்கள் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எப்படி உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சேனோ அதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி கிராஸ் பீஸை வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கையிலே வந்து உங்களுக்கு வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஸ்கேல் வச்சு கூட மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இழுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கிராஸ் பீஸ் வந்து இழுக்கும் போது உங்களுக்கு இழுக்க வரணும். அந்த மாதிரி இருக்க பக்கத்தில் தான் நீங்கள் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுக்கணுங்க. இப்போ நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ அந்த கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் ரவுண்டு நெக்கு வந்து எப்படி ஈஸியான முறையில் கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நான் போடுற வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.